இருங்க இருங்க, இன்னைக்கு ஒரு சூப்பர் லைவ்ங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சியா சீட்ஸ் பத்தி ஃபுல்லா பார்த்துருந்தோம். உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சின்ன காய் பத்தி தாங்க பார்க்க போறோம். ஆனா அதுல அவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. என்னன்னு தானே கேக்குறீங்க? அதாங்க கோவக்காய். அதுல இருக்க ஊட்டச்சத்து, முழு ஆரோக்கிய நன்மைகள், யாருக்கு நல்லது, யார் சாப்பிட வேண்டாம், பக்க விளைவுகள் என்ன, எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்றது ஃபுல்லா ஏ டு செட் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இதை வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி தென்னிந்திய மாநிலங்கள்ல தாங்க அதிகமா பயன்படுத்துறோம். இது ஒரு கொடி வகை தாவரம்னு எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து சின்ன சின்ன விதைகள் இருக்கும். இது இலை, வேர், தண்டு எல்லாமே மருத்துவ பயன் நிறைஞ்சதுங்க. அதனாலதான் இது சித்த மருத்துவத்துல, ஆயுர்வேதத்துல இந்த கோவக்காய் வந்து முக்கிய இடம் பிடிச்சிருக்கு. நிறைய பேர் நமக்கு வந்து கோவக்காயில பல வகை இருக்குன்னே தெரியாதுங்க. அது என்னென்னு பாத்தீங்கன்னா சாதாரண கோவக்காய், காட்டு கோவக்காய், நீல கோவக்காய், சிறிய கோவக்காங்க. இதுல காட்டு கோவக்காய்க்கு மருத்துவ பயன்கள் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. ஆனா நமக்கு வந்து சாதாரணமா கிடைக்கிற கோவக்காவே நம்மளோட ஆரோக்கியத்திற்கு போதுமானதா இருக்குங்க. இந்த கோவக்காவை ஆரோக்கியம் மிகுந்த காய்கறின்னு சொல்றது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இதுல கலோரி மிகவும் குறைவா தாங்க இருக்கு, நார் சத்து அதிகமா இருக்கு, வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, இரும்பு சத்து, கால்சியம், பொட்டாசியம் எல்லாமே நிறைய இருக்குங்க. இது வந்து குறைந்த கலோரி, அதிக நார் சத்து உள்ள காய்ங்க. சர்க்கரை நோய்க்கு கோவக்காய் சாப்பிட்டா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மைதாங்க. சர்க்கரை நோய்க்கு கோவக்காய் ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா சர்க்கரை அளவு வந்து திடீர்னு உயர விடாதுங்க. இன்சுலின் சரியா வேலை செய்ய உதவி செய்து சர்க்கரை வந்து மெதுவாதாங்க அதிகரிக்கும். தினசரி உணவுல வந்து அளவோட நம்ம கோவக்காய் சேர்த்துக்கிட்டோம்னா சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுல இருக்குங்க. ஆனா டேப்லெட் சாப்பிடாம இந்த கோவக்காய் மட்டும் சாப்பிட்டா சர்க்கரை குறையுமா அப்படின்னு கேட்டா அது இல்லைன்னு தாங்க சொல்லணும். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கோவக்காய் சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுல கலோரி வந்து ரொம்ப குறைவா இருக்கு, நார் சத்து அதிகமா இருக்கு, வயிறு நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு, அதிக நேரம் பசி எடுக்காது. வறுத்தது, பொரிச்சது இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த கோவக்காவை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது ரொம்பவே நம்ம உடம்புக்கு வெயிட் குறைக்கிறதுக்கு உதவியா இருக்கு. ஜீரண சக்தி, குடல் ஆரோக்கியத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நம்மள நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல், வயிறு வீக்கம், செரிமான கோளாறு இதெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்குங்க. நம்ம கோவக்காவை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனைக்கெல்லாம் நல்ல தீர்வா இருக்கு. குடலை வந்து சுத்தம் செய்யறதுக்கு, மலத்தை மென்மையாக்குறதுக்கு, ஜீரண சக்தியை மேம்படுத்துறதுக்கு இதுக்கெல்லாம் இந்த கோவக்காய் ரொம்பவே உதவி செய்யுதுங்க. வாரத்துக்கு மூணு நாலு முறை சாப்பிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை ரொம்பவே குறையிறது நம்ம கண் கூட பார்க்கலாம். அதுக்கப்புறம் மெயினா பாத்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு எப்படின்னு பார்க்கலாமாங்க. இன்றைய காலத்துல வந்து கொழுப்பு அதிகமாகறதுனால இதய நோய் ரொம்பவே அதிகமாகுதுங்க. இந்த கோவக்காய் சாப்பிடும்போது கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. ரத்த அழுத்தத்தை வந்து சமநிலையில வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யுதுங்க. இதனால இதயத்தை வந்து பாதுகாப்பா இருக்கிறதுக்கு இந்த கோவக்காய் ரொம்பவே உதவியா இருக்கு. இதய நோய் வராம தடுக்கிறதுக்கு இந்த கோவக்காய் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இந்த கோவக்காவை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கும் போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகரிக்குதுங்க. இதுல இருக்க வைட்டமின் சி பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு ரொம்பவே உதவி செய்யுது. முகப்பரு குறையுது, தோல் வந்து ஒளி பெறுதுங்க, முடி உதிர்வதை கூட தடுக்குது.
கோவக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம உள் உறுப்புகளை ரொம்பவே சுத்தம் செய்யறனால நம்ம தோல், முடி எல்லாமே ரொம்ப அழகாகிறதுக்கு இந்த கோவக்காய் உதவி செய்யுதுங்க. கோவக்காயில பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் பெருசா இல்லைங்க, ஒரு சிலது தான் இருக்கு. என்னன்னா நம்ம இதை அளவோட சாப்பிடணும், அவ்வளவுதாங்க. டெய்லி சாப்பிடலாம், ஆனா அளவோட சாப்பிடணும். ரொம்ப அளவுக்கு அதிகமா சாப்பிடும்போது வயிற்றுப்போக்கு ஏற்படுதுங்க, வாயு தொல்லை அதிகரிக்குது. ரத்தத்துல வந்து சர்க்கரையோட அளவு குறைய கூட சான்ஸ் இருக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் இதை அளவோட சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. அது மாதிரி ரத்த அழுத்தம் இருக்கவங்க இதை வந்து மிக குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கவங்க இதை வந்து கொஞ்சம் குறைவா சாப்பிடுறது ரொம்ப நல்லதுங்க. அளவோட சாப்பிட்டா இதுல எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். கோவக்காவை எப்படி சாப்பிடணும், எப்படி சாப்பிட்டா சிறந்த முறை அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாமாங்க. குறைந்த எண்ணெய் ஊத்தி பொரியல் பண்ணி சாப்பிடலாம். கூட்டு, குழம்பு, சாம்பார் சாப்பிடலாங்க. இதை வந்து அதிக எண்ணெயோ இல்லைன்னா டீப் ஃப்ரை பண்ணாலோ தினமும் அதிக அளவு சாப்பிட்டாலோ இது கரெக்டான சத்துக்கள் நமக்கு வந்து கிடைக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதை தவிர்த்தாலே ரொம்பவே நல்லது. இந்த கோவக்காய் ஒரு சின்ன காய் தாங்க, ஆனா அதுல அவ்வளவு பெரிய சக்தி நிறைஞ்சிருக்கு. இந்த கோவக்காவை தினமும் நம்ம அளவோட சாப்பிடும்போது நம்ம உடம்பே நம்மளை காப்பாத்தும் தான் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஆரோக்கியத்தை பற்றிய சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை தொடருங்க. நன்றி.